ஆனால் உங்களோட பேர் ராசி வந்து வாழ்க்கையிலும் சரி குடும்பத்திலும் சரி இப்போ கொஞ்சம் வந்து எந்த ஒரு திசைக்கு போனாலும் முன்னேற்றம் பண்ணுறது கிடையாது.
ம். சரிங்க.
வண்டி வாங்குறது கொஞ்சம் அர்ஜென்ட் படாது, பொறுமை அதிகமாக இருக்கணும்.
ம்.
உலகத்திலேயே முதல் கடவுள் விநாயகர் பெருமாள் வந்துக்கிற நேரம், வினைகளை தீர்க்கிற நேரம், கஷ்டங்கள் மாறுற நேரம், பெருமாள் வந்துக்கிற மாதிரி விநாயகர் வந்துக்கிற மாதிரி எந்த ஒரு குறையும் இல்லை, நிவர்த்தி ஆகும், நல்லது நடக்கும், கெட்டதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ஆமாம். ஓகே. சரி.
சத்து மண்ணுக்கு போகிற வரைக்கும் சனிக்கிழமை நாள் மட்டும் கருப்பு துணி போடக்கூடாது, சரியா? கருப்பு நெத்திரி வைக்கக்கூடாது, சாவு சோறு தீட்டு சோறு சாப்பிடக்கூடாது, முன்ஜாமீன் யாருக்கும் நிற்கக்கூடாதுன்னா வருது பார்த்து நியூ இயர் நாள் ஒரு சிவன் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வா.
ம். சரி.
சிவன் கோயிலுக்கு போயிட்டு உன்னால் முடிஞ்ச ஒரு 4 பேருக்கு அன்னதானம் போடு, எந்த ஒரு குறையினாலும் நிவர்த்தி ஆகும், நல்லது நடக்கும்.
ம்.
ஜோசியம் ஜாதகமெல்லாம் வேணும்னா நல்லா இருக்கும், சரியா? தொட்டு கும்பிட்டு
இப்போ நான் பிறந்ததே வந்து 1996 விநாயகர் சதுர்த்திக்கு தான், 16ஆம் தேதி.
உனக்கு எந்த ஒரு குறையில்லைன்னா இந்த விநாயகர் துணை இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு திசையிலும் முன்னேற்றம் தான்.
ம்.
லைஃப்பில் இப்போ கொஞ்சம் வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், தொந்தரப்பட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த வருஷத்தை முடியிட்டோம், சரியா? இந்த வருஷம் முடிஞ்சு 2025 கண்டிப்பாக நல்லது நடக்குது. சிவன் கோயிலுக்கு போயிட்டு வானான்னு சொல்கிறேன், சரியா?
சரி.
தொட்டு கும்பிடு, நல்லா இருக்கு.
ஓகே, நம்மளுக்கு பயங்கரமாக சொல்லிட்டாருங்க.
ஸோ
செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிளி வச்ச பார்க்குறேன். Thanks சொல்ல கரெக்டாக எடுத்துட்டான்ப்பா.
ஆமாம்,
வா, இப்போ நீ உட்காரு உட்காரு
என்னடா இப்போ உனக்கு எப்படி ஆகுது? நான் உட்காரணும், என்னையும் லாக் பண்ற.
உட்காரு, நீ உட்காரு.
வா, ஒருத்தர் கூட போதும்.